Hi friends, welcome to Life's Lesson Channel. சிஏபிஎஃப்ல ஐடிபிபியில் பணிபுரிகிற ஒரு சோல்ஜர், அவர் பார்டரில் எவ்வளோ கடினமான சூழ்நிலையிலேருந்து எவ்வளோ மனம் கசந்து பேசுகிறாரு, எதை பற்றி பேசுகிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை குறித்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க அந்த வீடியோவை. அதுக்கப்புறம் அந்த வீடியோவை குறித்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
வணக்கம், என் பெயர் Havildar G D P Thennarasu, I T B P forty three battalion, Himachal Pradesh. இந்த வீடியோ எதற்காக என்றால், நமது தமிழ்நாடு அரசு நம்ம தமிழ்நாடு காவல்துறை பணிக்கு ஆள் சேர்க்கும் பணியில் இதுவரை ஐந்து சதவீதம் மத்திய ஆயுத காவல் படைக்கு கொடுக்கப்பட்ட ஐந்து சதவீத இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டுள்ளது. மத்திய ஆயுத காவல்படை என்றால் நமது முன்னாடிலாம் துணை இராணுவ படிவம், துணை இராணுவம் அல்லது பேராமிலிட்ரி என்பார்கள். இப்போ நேம் சேஞ்ச் பண்ணி மத்திய ஆயுத காவல்படை எக்ஸ் சிஏபிஎஃப் சிஏபிஎஃப் பர்சனல் என்று அழைக்கப்படுகிறார்கள். இதுவரை ஐந்து சதவீதம் கொடுக்கப்பட்ட நிலையில் இது ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கு விலக்கு கேட்டபொழுது இவங்க ஐம்பத்தஞ்சு வயசு வரையும் வேலை பார்க்கலாம் என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஐயா, நாங்கள் ஐம்பத்தஞ்சு வயசு வேலை பார்த்துட்டு ஐம்பத்தாறு வயசில் வந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறைக்கு போட்டியிடலை. இது நாங்கள் நாற்பது இருபது வருஷம் வேலை முடிச்சுட்டு நாற்பது டு நாற்பத்தஞ்சு வயசில் தான் வந்து வேலைக்கு போட்டியிடுகிறோம். இங்கே மைனஸ் இருபது டிகிரி இருபது டிகிரியிலேருந்து தான் பேசுகிறேன். இங்கே பின்னாடி பாருங்கள், ஐஸ் மலை எப்படி என்னென்னு மைனஸ் இருபது டிகிரியிலேருந்து பேசுகிறேன். நம்ம இந்த ஐடிபிபி பூரா சைனா பார்டர்லையும், பூரா பிஎஸ்எஃப் பாகிஸ்தான் பார்டர்லையும், எஸ்எஸ்பி நேபாள் பார்டர்லையும், சிஎஸ்எஃப் நம்ம தொ ஏர்போர்ட்டு தொழில் நிறுவனங்களிலையும், நம்ம C R P F anti Naxalite area, I T B P Naxalite area பூரா இதோட கட்டின் ஏரியாவில் எவ்வளோ எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து ஹைட்டு பதினாலாயிரம் அடி உயரத்துலேருந்து நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயா, எங்கள் வருத்தம் உங்களுக்கு புரியாது. ஆனால் இருந்தாலும் இங்கே இருக்கிற நான் ஏதோ சொ உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காண்டி மிக வருத்தத்தோட இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோவை அரசியலாக்க வேணாம். யாராக இருந்தாலும், ஆளுங்கட்சியாக சரி எதிர்கட்சியாக இருந்தாலும், நான் கவர்மெண்ட்டுக்கு தான் சின்ன ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். என்ன என்றால், இதுவரைக்கும் எங்களுக்கு புதுசாக எதுவும் சலுகை கொடுக்காட்டாலும் இதுவரைக்கும் கொடுக்கப்பட்ட அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை மீ தமிழ்நாடு போலீஸ் கா தமிழ்நாடு காவல்துறைக்கு இதுவரைக்கும் பணிக்கு தேர்வு அஞ்சு சதவீதம் கொடுக்கப்பட்டதை ரத்து பண்ணியிருக்கீங்க. அது எதுவும் கொடுக்காட்டாலும், புதுசாக எதுவும் கொடுக்காட்டாலும் அந்த மீண்டும் அந்த அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை மீண்டும் தரும்படி மிக வ தாழ்மையுடன் உங்களோட முதலமைச்சர் ஐயா, நம்ம முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா, இப்போ ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் முன்னாடிலாம் சொல்லுவேன், எங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இன்னும் எங்கள் எக்ஸ்பெராமிலிட்ரிக்கெலாம் எங்களுக்கு அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, பெருமையாக சொல்லுவேன். இப்போ இந்த ரெண்டு வருஷமாக நிறுத்தினால ரொம்ப வருத்தத்தோட கேள்வி. எங்கள் வருத்தம் உங்களுக்கு புரியாது ஐயா, இதை அரசியல் பதிவாகவும் ஏற்றுக்கிற வேணாம். ஒரு சின்ன நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் தான் கொடுக்குறேன். இந்த வீடியோ தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் சேரும் வரை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வருத்தத்தை ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் தான் சொல்கிறேன். இதை அரசியலாக்க வேணாம். இது எங்களோட துணை மத்திய ஆயுத காவல் படைக்கு சின்ன ரிக்வ காவல்துறை சார்பாக ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். இந்த அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை தமிழ்நாடு போலீஸ் தமிழ்நாடு காவல்துறைக்கு ஆள் சேர்க்கும் பணியில் அஞ்சு சதவீத இட இடஒதுக்கீடை மீண்டும் தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
பாத்தீங்களா, அவர் எவ்வளவு கடினமான சூழ்நிலை டியூட்டி பார்த்துக்கிட்டு தன்னுடைய மன கவலைகளை எப்படி அவர் வெளிப்படுத்துறாரு அப்படின்ற விஷயத்த இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. என்னன்னா, நம்மளுடைய தமிழ்நாடு போலீஸ்ல இந்த மாதிரி முன்னாள் துணை ராணுவ படை வீரர்களுக்கு, அதாவது ஒரு இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருந்துச்சுன்னா முன்னாள் துணை ராணுவ படை வீரர்களுக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருந்துச்சு நம்ம தமிழ்நாடு போலீஸ்ல சேரலான்னு. நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஏஜ் லிமிட் இருந்துச்சு. அதாவது இப்போ ஒரு இருபது இருபத்தொரு இருபத்தி ரெண்டு வயசுல இராணுவத்துக்கு போயிருந்தாங்கன்னா அவங்க ஒரு இருபது வருஷம் கழிச்சு விஆர்எஸ் வாங்கிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நாற்பது நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு வயசு அது மாதிரி தான் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க அந்த நாற்பத்தஞ்சு வயசு ஆகுறதுக்குள்ள திரும்ப தமிழ்நாடு போலீஸ்ல அவங்க சேரலாம்ன்ற அந்த ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வச்சிருந்தாங்க முன்னாள் ராணுவ படை வீரர்களுக்காக. ஆனா இப்ப அதை முற்றிலுமா கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டா அவங்களுக்கு தான் அங்கே ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு வரைக்கும் அவங்களுக்கு தான் வேலை பார்க்க முடியுமே, அப்புறம் எதுக்கு அவங்க இருபது வருஷத்துல இங்க வராங்க, வந்துட்டு திரும்ப எதுக்கு தமிழ்நாடு போலீஸ்ல சேரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த ரீசனா காமிச்சு அந்த அஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடை கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த விஷயத்தை குறிச்சு நான் என்ன கேக்குறேன்னா, நீங்களே பாருங்க அந்த ராணுவ வீரன் எவ்வளவு கடினமான சூழ்நிலை டியூட்டி பாக்குறாருன்னு. இது இல்லாம பல வீடியோக்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க, ராணுவ வீரர்கள் அந்த சோல்ஜர்ஸ் எவ்வளவு கடினமான சூழ்நிலை, அதாவது ஏஎன்ஓவா இருக்கட்டும், ஆன்டி நக்சல் ஆப்ரேஷன் அந்த காடுகள்ல டியூட்டியா இருக்கட்டும், அல்லது பார்டர்லயே டியூட்டியா இருக்கட்டும், இல்ல மத்த எந்த டியூட்டி எடுத்தாலும் அவங்க உயிரை பணைய வச்சு அவ்வளவு கஷ்டப்பட்டு டியூட்டி கொடுக்குறாங்க. சரிங்களா? இதனால அவங்க உடல் அளவுல மிகப்பெரிய பாதிப்புகள்லாம் அவங்க சந்திக்கிறாங்க அவங்க வாழ்நாள்ல, அவங்க அந்த டியூட்டி சர்வீஸ் டயத்துல. சரி, ஓகே, இதை கூட ஒரு பக்கம் வைங்க, தன் தாய்நாட்டுக்காக தியாகம் செய்யறாங்க, சேவை செய்யறாங்கன்னு வச்சுக்கலாமே. அவங்க வாழ்நாள் முழுவதும் தன் குடும்பத்தை பிரிஞ்சே இருக்காங்க. வருஷத்துக்கே அறுபது நாள் லீவு தான். அதுவும் இன்னைக்கு நிலைமைக்கு எழுபது எண்பது பெர்சன்டேஜ் யூனிட்ல அவங்க எல்லா சோல்ஜருமே அறுபது நாள் லீவு கட் பண்றதே கிடையாது. அதிகபட்சம் நாற்பது நாள் முப்பது நாள் இப்படிதான் கட் பண்றாங்க. வாழ்நாள் முழுவதும் தன் குடும்பத்தை பிரிஞ்சே வாழ்றாங்க.
இது ஒரு பக்கம். இதுல பல குடும்பத்துல ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய ஏற்படும். அந்த ப்ராப்ளம்ஸையும் சால்வ் பண்ண முடியாம, அங்க குடும்பத்தோட இருக்க முடியாம, அவங்க இங்க டென்ஷன் மேல டென்ஷன் ஆகி, டியூட்டி டென்ஷன், அந்த டென்ஷன், இந்த டென்ஷன், இதுக்கு மேல இங்க டியூட்டில மேல் அதிகாரிகளோட டார்ச்சர், அவங்களோட அந்த டார்ச்சர் டென்ஷன், இது எல்லாமே சேர்த்து குடிக்கு அடிமையாகி வாழ்க்கையை அவங்க வீணடிச்சிட்டு இருக்காங்க. சரிங்களா? இது மாதிரி பல சோல்ஜர்ஸ் இன்னைக்கு அவங்க வாழ்க்கையை இழந்து ஒரு நரகத்துல வாழ்றத போல பல சோல்ஜர்ஸ் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ இதுல இருந்து விடுபடுறதுக்கு தான் அதிகமான சோல்ஜர்ஸ் சரி வந்துட்டோம், இனிமேல் நம்ம வந்துட்டு விட்டுட்டு போனாலும் அது வேலைக்கு நல்லா இருக்காது அப்படின்ட்டு ஒரு இருபது வருஷமாவது நம்ம அட்லீஸ்ட் இந்த நாட்டுக்காக சேவை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விஆர்எஸ் வாங்கிட்டு போயிடலாம். விஆர்எஸ் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அதான் தமிழ்நாடு போலீஸ்ல அஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்குல்ல, நம்ம நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள எப்படியா ட்ரை பண்ணி அந்த வேலைக்கு சேர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அநேக சோல்ஜர்ஸ் இருந்தாங்க. சோ இந்த மாதிரி சோல்ஜர்ஸ்க்கு இப்ப தலையில பேரிடியா விழுந்திருக்குது. ஸோ அதுல ஒரு சோல்ஜர்ஸ் தான் அந்த மாதிரி மனம் கசந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. அவங்க இருபது வருஷம் இங்க வேலை பார்த்துட்டு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சமாளிச்சு வேலை பார்த்துட்டு மீதி எஞ்சியுள்ள நாட்களையாவது தன் குடும்பத்தோட கழிக்கலாம், குழந்தை பிள்ளைங்களோட கொஞ்சம் சந்தோஷமான கழிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட காத்திருக்கிற ஒவ்வொரு சோல்ஜர்ஸ்க்கும் இந்த மாதிரி உங்களுக்கு தான் ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்குமே அங்கேயே வேலை பார்க்கலாமே, அங்கேயே இருங்க, எதுக்கு இங்கே வரீங்க, எதுக்கு நாங்க அஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு தரணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸை கொண்டு வந்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த சோல்ஜர் இப்படி வெளிப்படுத்துறாருன்னு அந்த ஒரு ஆளை மட்டும் நினைச்சிடாதீங்க. கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான சோல்ஜர்ஸோட நிலைமை இதுதான் இன்னைக்கு. நான் உட்பட என்ன செய்யறது, பல வசதிகளோட தான் குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்க்கை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிக்கும் பல உயர் அதிகாரிகளுக்கும் இந்த மாதிரியான வலி நிறைந்த வாழ்க்கை எப்படி புரியும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலயமா ஏதாவது ஒரு நல்லது நடந்தா சரிதான் அப்படின்றனாலதான் இந்த வீடியோ பதிவு பண்றேன். ஆஹ் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ யாராவது ஒரு நல்ல உள்ளம் படைத்த அதிகாரிகளோ இல்லை அமைச்சர்களோ கண்ணில் பட்டா ஏதாவது ஒரு நல்லது நடக்குதான்னு பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.